சரி, இந்த இல்லத்தை வந்து நாம் உள்ளே இருந்த உடனே நாம் இப்படிலாம் பார்த்து செட் பண்ணிட்டு உள்ளே போயிட்டோம். போன உடனே அது அருளுக்குரியதாகவே இருக்குமான்னு சொன்னால் இருக்காது. அருளுக்குரியதாக நாம் மாற்றணும் அப்படிங்கிறத இஸ்லாம் சொல்லக்கூடிய விதிமுறைகள். இன்னைக்கு பல வீடுகளில் உள்ளே போயிட்டு எப்படா வெளியில் ஓடுவோம் அப்படின்னு சொல்லி இருக்கிறான் பலர்களும். பிள்ளைகள்னால் பெற்றோர்களுக்கு கஷ்டங்கள், பெற்றோர்களால் பிள்ளைகளுக்கு கஷ்டங்கள், கணவனால் மனைவி, மனைவியால் கணவனுக்குள்ள கஷ்டங்கள். விடுமுறையில் போனவர்கள் எல்லாம் தெறிக்க ஓடி வந்தவர்கள் எல்லாம் நம்முடைய காலங்களிலே பார்த்தவர்கள் உண்டு. எந்த வீட்டில் வந்து அல்லாஹ்வை நினைவு கூறப்படுகிறதோ அந்த வீட்டுக்கும் நினைவு கூறப்படாத வீட்டிற்கும் உதாரணம் என்னன்னு சொன்னா, அந்த பள்ளியில நீங்க தொழுது போக உபரியான சுன்னத்தான தொழுகை இருக்கு பாருங்க, அதுல ஒரு பகுதியை உங்களுடைய இல்லங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எல்லா நற்செயல்களுக்கும் வலதுகால், வீட்டுக்குள்ள போகும்போது வலதுகால் வைங்கன்னு சொல்லல. நல்லறங்களை செய்வதெல்லாம் வலதுகால், வலது செயல்களை வலதை முற்படுத்த வேண்டும் என்ற சுன்னாவின் அடிப்படையில் செய்யணும். எத்தனையோ பேர்கள் இருக்கிறாங்க, ஆனால் அவர்களுக்கு போதுமாக்கி வைப்பதற்கான அந்த தஞ்சமளிப்போ அல்லது அவர்களுக்கு தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு போதுமான வசதிகளோ இல்லாமல் எத்தனையோ பேர்கள் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்தில் இல்லத்தை குறித்து நினைவு கூறுவார்கள் அப்படிங்கிற செய்தியும், இல்லம் எப்படி இருக்கணும், அந்த இல்லத்தை நாம் பெறுவதற்காக வேண்டிய அல்லாஹ்விடத்தில் எப்படியெல்லாம் பிரார்த்தனை செய்ய வேணும், அல்லாஹ் நமக்கு கொடுத்ததற்காக எப்படி நன்றி செய்ய வேண்டும் என்ற ஒரு சிந்தனையை இந்த பிரார்த்தனையின் மூலமாக அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுத்தந்தார்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு அர்ஸலஹு பில் ஹக்கி பஷீரன் வ நதீரா. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அம்மா பஅத், ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன்.
அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணையினால் எல்லாம் வல்ல அல்லாஹ் அவனால் ஒப்புக்கொள்ளப்பட்ட உயர்வான மார்க்கமாக இருக்கக்கூடிய இஸ்லாமிய மார்க்கத்தில் நம்மை எல்லாம் ஆக்கி, அதிலும் குறிப்பாக jummaவுடைய கடமையை அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அடிப்படையில் நடைமுறைப்படுத்த சொன்னார்களோ அந்த அடிப்படையில் நடைமுறைப்படுத்துவதற்காக வேண்டி நாம் எல்லாம் கூடியிருக்கிறோம். இந்த சந்தர்ப்பத்திலும் இன்னும் பிற சந்தர்ப்பங்களில் இஸ்லாமிய மார்க்க விளக்கத்தை பெறக்கூடிய நாம் பெறுவதோடு நின்று விடாமல் நிறுத்தி விடாமல் செயல்படுத்தக்கூடிய மக்களாகவும் செயல்படுத்தாத பிற மக்களை செயல்படுத்த தூண்ட வேண்டும் என்ற கோரிக்கையோடு இந்த நாளுடைய jumma உரையை துவங்குகிறேன். இன்றைக்கு வழங்கப்பட்டுள்ள தலைப்பு நிஅமத்துல் மஅவா வஸ்ஸகன், நம்முடைய இருப்பிடம் என்று சொல்லக்கூடிய அல்லது வீடு என்று சொல்லக்கூடிய இல்லத்தினுடைய அருட்கொடைகளை பற்றி பார்க்க இருக்கிறோம். இல்லம் ஓர் அருட்கொடை. உண்மையிலேயே அல்லாஹ் இந்த உலகத்தில் மிக உயர்ந்த படைப்பாக நம்மை அல்லாஹ் படைத்து நமக்கு ஏராளமான அருட்கொடைகளை, நிஅமத்துகளை அல்லாஹ் வழங்கியிருக்கிறான். அதை குறித்து அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது, வஇன் தஉத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்ஸூஹா, அல்லாஹ் உங்களுக்கு வழங்கிய அருட்கொடைகளை நீங்கள் எண்ணிக்கையில் கொண்டு வர முற்பட்டால் அது எண்ணிக்கையில் அடங்காது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அவ்வளோ பெரிய அருட்கொடைகள் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அதில் ஒன்றுதான் நாம் தினந்தோறும் தஞ்சம் புகக்கூடிய இல்லம் என்று சொல்லக்கூடிய வீடு. அந்த வீடு உண்மையிலேயே ஒரு அருட்கொடை. வீடு இல்லை என்று சொன்னால் இன்றைக்கு நம்முடைய நிலைமைகள் என்ன என்று ஒவ்வொருவரும் யோசித்து பார்க்கணும். அது வாடகை வீடோ, குடிசை வீடோ, ஓடு வீடோ அல்லது மாளிகையோ எப்படியாக இருந்தாலும் நாம் போய் இளைப்பாறுவதற்கு, அமைதி பெறுவதற்கு, நிம்மதி பெறுவதற்கான ஒரு வாய்ப்புகளை அல்லாஹ் அந்த இல்லங்களிலே அல்லாஹ் வழங்கியிருக்கிறான். அப்போ அதை குறித்து அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்தியை சூரத்து நஹ்லில் எண்பதாவது வசனமாக அல்லாஹ் சொல்லும்போது, வல்லாஹு ஜஅலலக்கும் மின் புயூத்திக்கும் சக்கனா, உங்களுடைய இல்லங்களை நீங்கள் அமைதி பெறுவதற்காக வேண்டி உங்களுக்கு நாம் ஆக்கியிருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்போ நம்முடைய இல்லம் அப்படின்னு சொன்னாலே, நம்முடைய வீடு அப்படின்னு சொன்னாலே, அல்லது இன்றைக்கு நாம் இங்கே பேச்சுலராக தங்கி இருக்கக்கூடியவர்களுக்கு ரூம் என்று சொன்னாலே அது வந்து நமக்கு நிம்மதியை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கணும். அதுதான் உண்மையிலேயே அந்த இருப்பிடம் அல்லது இல்லத்தை நாம் ஒரு அருளாக பெற்றிருக்கிறோம். இல்லைன்னு சொன்னால் ஆபத்தாக பெற்றிருக்கிறோம் என்று பொருள்.
அது நமக்கு எதிரானதாக இருக்கிறது என்று பொருள். அதனால் அல்லாஹ் இடத்துல நிறைய பிரார்த்தனைகள் செய்யும் பொழுது நான் தங்கக்கூடிய அந்த இடங்களை எனக்கு வசதி உள்ள இடமாக ஆக்கு என்று கேட்பது போல என்னை சுற்றி உள்ளவர்களையும் நல்லவர்களாக குடு என்று சொல்லி கேட்கணும். பலர்களும் பல அறைகளில் மாட்டிக்கொண்டு முழிக்கக்கூடிய சூழலை பார்க்குறோம். அப்ப அருளை வந்து அவர்கள் அருளாகவே பெறாதவர்களாக இருக்கிறார்கள். இதெல்லாம் வந்து நாம் கவனிக்க வேண்டிய விஷயம், அல்லாஹ்விடத்தில் கேட்டு பெற வேண்டிய விஷயம். கம்பெனி தான் கொடுக்குது. கொடுக்கும் பொழுது நல்லவர்களை சார்ந்தவர்களாக எனக்கு வந்து ரெண்டு பேரை மூணு பேரை போடுறாங்க அப்படின்னு சொன்னால் அதுவும் எனக்கு பிடித்தமானவர்களாக, நான் அல்லாஹ்வை எப்படி நேசிக்கிறேனோ அப்படி அவர்களும் நேசிக்கக்கூடியவர்களாகலாம் இருக்கணும். பல அறைகளில் வந்து தொழுக கூட முடியல அப்படிங்கிற மாதிரியான குறைபாடுகள், குர்ஆன் ஓத முடியல அப்படிங்கிற குறைபாடுகள், ஏராளமான குறைபாடுகள். அப்போ அவங்களுக்கு அருளா அப்படின்னு சொன்னால் நம்ம பேசும்பொழுது எதிராக தெரியும். அருளே இல்லை எதிருன்னு சொல்லி எது எதிராக ஆக்கி கொண்டது யாருன்னு சொன்னால் நாம தான் அது. அப்போ அல்லாஹ்விடத்தில் அதிகமாக பிரார்த்தனை செய்யணும். அதுதான் அல்லாஹ் சொல்றான், வல்லாஹ் ஜஅல லக்கும் மின் புயூத்திக்கும் சக்கனா அப்படிங்கிறான். உங்களுடைய இல்லங்களை உங்களுடைய வீடை அமைதி பெறுவதற்காக வேண்டி நீங்கள் அங்கே போனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அழகாக இருக்கும், நீங்கள் போன உடனே உனக்கு நிம்மதியை தரும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இது நீங்கள் கட்டிக்கொண்ட அந்த வீடாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு கூடாரமாக டெம்பரவரியாக வச்சுக்கிறீங்க பாருங்க, அதுவாக இருந்தாலும் சரி. அடுத்து அல்லாஹ் சொல்றான், வஜஅல லக்கும் மின் ஜுலூதில் அன்ஆமி புயூத்தன் தஸ்தகிஃபூனஹா யௌம வாணிக்கும் வ யௌம இகாமத்திக்கும். நீங்க ஊர்ல இருக்கும் பொழுது சரி அல்லது பிரயாணத்திலும் சரி, அந்த காலத்தில் இப்படிதான் செஞ்சாங்க. டெம்பரவரியா என்ன செய்வாங்க, டென்ட் கொண்டு போவாங்க, கூடாரம் கொண்டு போவாங்க. அந்த கூடாரம் தோலினால் ஆனதை செஞ்சிருப்பாங்க. அதை அல்லாஹ் சொல்றான், அப்படியெல்லாம் நீங்கள் அந்த தோலின் மூலமாக, அந்த விலங்குகளுடைய அந்த தோலின் மூலமாக நீங்கள் உங்களுடைய வீடுகளை எல்லாம் நீங்கள் அப்படி அப்படியே மாற்றிக்கொண்டு போவதற்காக வேண்டி நீங்கள் ஊரில் இருக்கும் பொழுதும் அல்லது பிரயாணத்திலும் அதை ஆக்கி கொண்டீர்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப மனுஷன் என்ன செய்யறான், டிராவல்ல இருந்தா கூட அவனுக்கு ஒரு தங்குமிடம், ஒரு ஒதுங்குமிடம், ஒரு வீடு, ஒரு கூடாரம் அப்படிங்கிறது தேவைப்படுது. இன்னைக்கு லாட்ஜ் அப்படின்னு சொல்லி வந்துச்சு, விடுதிகள் கிடைக்குது, அதுல போய் தங்கிட்டு வந்துடுறோம். ஆனால் அது கூட நமக்கு நிம்மதியாக இருக்கணும். பல விடுதிகளில் பயமுறுத்தல் ஏற்படுகிறது, கேமரா வச்சிருப்பாங்க, போன உடனே ஆய்வு பண்ணுங்க என்றெல்லாம் சொல்லக்கூடிய அளவுக்கு பேர் ஆபத்துகள் நடந்து கொண்டிருக்கிறது. அங்கே போய் நிம்மதியாக இருக்க முடியுமான்னு சொன்னா அதையும் ஆய்வு பண்ணிட்டு போகணும். நான் போய் தங்கக்கூடிய அந்த ஹோட்டல், நான் இருக்கக்கூடிய அந்த லாட்ஜு சரியான லாட்ஜா, அவர்கள் வந்து ஒழுக்கத்தோடு நடத்துகிறார்களா, வரம்பு மீறி நடத்துகிறார்களா, எல்லாத்தையும் ஆய்வு பண்ணி அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்து விட்டு போய் தங்கணும். ஓரிரு நாட்கள் ஓரிரு இரவுகள் தங்குறோம் என்று சொன்னால் அது நம்மளுடைய நிம்மதியை குலைக்கக்கூடியதாக இருக்கக்கூடாது. அல்லாஹ் தான் சொல்றான், உங்களுடைய இல்லம் உங்களுக்கு அமைதியை தரக்கூடியது அப்படிங்கிறான். அந்த அமைதியான இல்லம் தான் அருளுக்குரிய இல்லம்.
சரி, இந்த இல்லத்தை வந்து நாம உள்ள இருந்த உடனே நாம் இப்படிலாம் பார்த்து செட் பண்ணிட்டு உள்ள போயிட்டோம். போன உடனே அது அருளுக்குரியதாகவே இருக்குமான்னு சொன்னா இருக்காது. அருளுக்குரியதாக நாம மாத்தணும் அப்படிங்கிறத இஸ்லாம் சொல்லக்கூடிய விதிமுறைகள். அப்ப நம்முடைய இல்லத்தை ஒரு அருளான இல்லமாக, அல்லாஹ் கொடுத்த ஒரு அருட்கொடையாக நம்முடைய இல்லத்தை மாற்றணும்னு சொன்னா அல்லாவும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்லித்தந்த அந்த செயல்முறைகளை உள்ள கொண்டு வந்துட்டோம்னு சொன்னா அருளுக்குள்ள உள்ள வீடாக ஆயிடும். இன்னைக்கு பல வீடுகளில் உள்ள போயிட்டு எப்படா வெளியில ஓடுவோம் அப்படின்னு சொல்லி இருக்கிறான் பலர்களும். பிள்ளைகள்னால் பெற்றோர்களுக்கு கஷ்டங்கள், பெற்றோர்களால் பிள்ளைகளுக்கு கஷ்டங்கள், கணவனால் மனைவி, மனைவியால் கணவனுக்குள்ள கஷ்டங்கள். விடுமுறையில் போனவர்கள் எல்லாம் தெறிக்க ஓடி வந்தவர்கள் எல்லாம் நம்முடைய காலங்களிலே பார்த்தவர்கள் உண்டு. இது இருக்கக்கூடாது, இது இருக்கக்கூடாது. அப்ப நம்முடைய இல்லம் அது ஒரு அமைதி தரக்கூடியதாக இருக்கணும் அப்படின்னு சொன்னா அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லும் பொழுது நீங்கள் உங்களுடைய இல்லத்துல உள்ள போறீங்க அப்படின்னு சொன்னா ஃபீதா தகல்தும் புயூத்தன் ஃபஸல்லிமு அலா அன்ஃபுசிக்கும், நீங்க உங்களுடைய உள்ள இல்லங்களுக்கு நீங்க போறீங்கன்னு சொன்னா சலாம் சொல்லிட்டு போங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கட்டளையிடுறான். உள்ள போகும்போது சலாம் சொல்லிட்டு தான் உள்ள போகணும். அது நீங்கள் தனியாக யாருமே இல்லை அப்படி போனாலும் உள்ள போங்க சலாம் சொல்லிட்டு. உங்களுடைய வீட்டில் உள்ளவர்கள் இருந்தாலும் ரூமில் உள்ளவர்கள் இருந்தாலும் நீங்க சலாம் சொல்லிட்டு போங்க. உள்ள அந்நியர்கள் மாற்று மதத்தினர் இருக்கிறாங்களே நீங்க சொல்லிட்டு போங்க, அது உங்களுக்கானது அவர்களுக்கானது அல்ல. இப்படி சொல்லிட்டு போனா அந்த சலாம்ங்கிறது ஒரு சாதாரண ஏதோ மறு என்னது அது வந்து ஒரு ஒரு மத சடங்குக்காக வேண்டியோ அல்லது ஒரு மந்திர சொல்லாக இஸ்லாம் சலாம் சொல்ல சொல்லுதுன்னு நினைச்சிடாதீங்க. சலாத்தினுடைய அந்த பொருளை சொன்னோம்னு சொன்னா அதுக்கு இருபது நிமிஷம் தேவைப்படும். ஒரு ஆத்மார்த்தமான அல்லாஹ்விடத்தில் எதை கேட்க வேண்டுமோ அப்படியாப்பட்ட அற்புதமான ஒரு பிரார்த்தனை சலாம் என்பது. அது உள்ளார்ந்தமாக சொல்லணும், வெளி வேஷமாக சொல்லக்கூடாது, உதட்டிலிருந்து சொல்லக்கூடாது, உள்ளத்திலிருந்து சொல்ல வேண்டும். அதனுடைய பொருளை தெரிந்து சொல்ல வேண்டும். எதில் இருக்கக்கூடியவருக்கு அல்லது எனக்கோ நான் எதை கேட்கிறேன் என்பதை புரிந்து கேட்கணும். அதுதான் சலாம் என்பது. அதனால தான் பாருங்க, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அபூ மூசா அல் அஷாரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இதா தஹலர் ரஜுலு பைத்தஹு இதா தஹலர் ரஜுலு பைத்தஹு ஃபதக்கரல்லாஹ இந்த துஹூலிஹி வ இந்த தஆமிஹி கால ஷைத்தான் லா மபீத லக்கும் வலா ஷா. வீட்டுக்குள்ள போறீங்க, போய் உள்ள போகும் பொழுது சலாம் சொல்லிட்டு பிஸ்மில்லா சொல்லிட்டு நீங்க போகணும். பிஸ்மில்லா சொல்றது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அல்லாஹ் சலாம் சொல்லிட்டு போங்க அப்படிங்கிறான். வலது காலை உள்ள வச்சு போகணும். எல்லா நற்செயல்களுக்கும் வலது கால். வீட்டுக்குள்ள போகும்போது வலது கால் வைங்கன்னு சொல்லல. நல்லறங்களை செய்வதெல்லாம் வலது கால், வலது செயல்களை வலதை முற்படுத்த வேண்டும் என்ற சுன்னாவின் அடிப்படையில் செய்யணும். ஆக அப்படி உள்ளே நீங்கள் பிஸ்மில்லா சொல்லி உள்ள போனீங்கன்னு சொன்னா, அல்லாவை நினைவு கூர்ந்தவர்களாக போனீங்கன்னு சொன்னா, சைத்தான் சொல்றான் இன்னைக்கு நமக்கு வீட்டுல வேலை இல்லைங்கிறான். அப்ப வீட்டுல வேலை நடக்குது. எந்த வேலை? சைத்தானுடைய வேலை நடக்குது, சண்டை நடக்குது, கோபம் வருது, பிரச்சனை நடக்குது. நீ கோளாறு பண்ணிட்டு உள்ள போயிருக்கன்னு அர்த்தம். உங்கள யாரோ ஒருத்தர் கோளாறோடு உள்ள வந்திருக்கீங்கன்னு அர்த்தம். சைத்தானுக்கு யாரோ ஒருத்தர் உள்ள இடம் கொடுத்துட்டீங்க, இடைவெளி கொடுத்துட்டீங்க, அது வந்து உங்களோட தங்கிட்டு அங்க எல்லா வேலைகளையும் செய்யறான். அதனால அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய இந்த செய்தி முஸ்லீம்ல வந்து இடம் பெற்றிருக்கிறது. அதே போல அடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, மஸ்ருல் பைத்துல்லதி யுதுக்கருல்லாஹு ஃபீஹி வல் பைத்துல்லதி லா யுதுக்கருல்லாஹு ஃபீஹி மஸ்ருல் ஹய்யி வல் மையித்தி. புகாரி முஸ்லிம்ல வரக்கூடியது. எந்த வீட்டில் வந்து அல்லாஹ்வை நினைவு கூறப்படுகிறதோ அந்த வீட்டுக்கும் நினைவு கூறப்படாத வீட்டிற்கும் உதாரணம் என்னன்னு சொன்னா, ஒரு இறந்தவன் அல்லது ஒரு உயிர் உள்ளவனை போல நாம அல்லாஹ்வை நினைவு கூர்ந்தா அது ஒரு உயிரோட்டம் உள்ள ஒரு வீடு. அல்லாஹ்வை நினைவு கூறாம இருந்தோம்னு சொன்னா எலவு வீடு தான். கொச்சையா சொன்னான். மரணமான வீட்டில் என்ன இருக்குமோ அதுதான் இருக்கும் என்ற எச்சரிக்கையும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தியை பார்க்க முடிகிறது. அதே போல அடுத்த அந்த வீடுகளில் வந்து அல்லாஹ்வை திக்ர் செய்யக்கூடியதாக, அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடியதாக, குர்ஆன் ஓதக்கூடியதாக இருக்கணும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா தஜஅலு புயூத்தக்கும் மகாபிர், உங்களுடைய வீடுகளை கபர்களாக ஆக்காதீர்கள். கபர்ல என்ன நடக்காது அப்படிங்கறத பின்னாடி சொல்றாங்க. இன்ன ஷைத்தான யன்ஃபிரு மினல் பைத்தில் லதி துக்ரவு ஃபீஹி சூரத்துல் பக்ரா. எந்த இல்லத்தில் எந்த வீட்டில் சூரத்துல் பக்ரா ஓதப்படுகிறதோ அந்த வீட்டிலிருந்து ஷைத்தான் விரண்டு ஓடுகிறான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. முஸ்லிம்களே இடம் பெற்றிருக்கிறது. கபருல என்ன இல்லைங்க, கபருல பெரியார் தோல்தாருங்கிற விட்டலாச்சாரியர் கதை இஸ்லாத்துல இல்ல. இந்த கதையெல்லாம் அடிச்சு விடக்கூடாது. கபருக்கு போன உடனே ரிசல்ட் என்ன செஞ்சீங்க, அதற்கான விட அதற்கான தெளிவுகள் தான் அங்க கிடைக்க போகிறது அப்படிங்கிறதா ஹதீஸ்ல. இதுலயே சொல்றாங்க, உங்களுடைய கபர்களை மண்ணறைகளாக ஆக்கிறாதீங்க, அதே போல உங்களுடைய இல்லங்களை கபர்களாக ஆக்கிறாதீங்க அப்படிங்கிற எச்சரிக்கையும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அதே போல உங்களுடைய இல்லங்களை நீங்க எப்படி ஆக்கணும் அப்படின்னு சொன்னா, இல்லங்களில் தொழுகைக்கு என்று சொல்லி ஒரு பங்கை கொடுங்க.
இதா கலா அஹதுக்கும் ஸலாத ஃபீ மஸ்ஜிதிஹி, உங்களில் ஒருவர் மஸ்ஜிதில் தொழுகையை முடிச்சிட்டா ஃபல் யஜ்அல் லி பைத்திஹி நஸீப மின் ஸலாத்திஹி, அந்த பள்ளியில நீங்க தொழுது போக உபரியான சுன்னத்தான தொழுகை இருக்கு பாருங்க, அதுல ஒரு பகுதியை உங்களுடைய இல்லங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஃபஇன்னல்லாஹ ஜாயிலுன் ஃபீ பைத்திஹி மின் ஸலாத்திஹி கைரா, ஏன்னு சொன்னா நீங்கள் அப்படி வீட்டில் தொழுவதுதான் சிறந்தது, அதில் நன்மையை அல்லாஹ் வைத்திருக்கிறான் என்ற சிறப்பை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இதுதான் அல்லாஹ் கொடுத்த அந்த வீட்டை ஓர் அருளாக, உண்மையான அருட்கொடையாக, அங்கே உள்ளே போனவன நிம்மதி அடையக்கூடியதாக மாற்றக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இல்லை அப்படின்னு சொன்னா அந்த இல்லம் அருளாக இருக்காது, அமைதியாக இருக்காது, எல்லாம் மாற்றமாக இருக்கும். அங்க போனா ஏண்டா உள்ள போனோங்கிற ஒரு சூழல் இருக்கு பாருங்க. அந்த நிலையிலிருந்து விடுபட வேண்டும் என்று சொன்னால் இன்னும் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் ஏராளமான செய்திகளை சொல்லி இருக்கிறாங்க. அதையெல்லாம் பார்க்க வேண்டும், படிக்க வேண்டும், பண்பட வேண்டும், பின்பற்ற வேண்டும், செயல்படுத்த வேண்டும். அப்பொழுதுதான் அந்த வீட்டை ஒரு அருட்கொடையாக பயன்படுத்த முடியும் என்பதை புரிவோம். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇல் முர்சலீன் நபீனா முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, முதல் உரையில் சொன்னது போல ஏராளமான செய்திகள் நம்முடைய இல்லங்களை ஒரு அருளாக ஆக்குவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தணும். அதே போல அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்க போய் வீட்டில் படுக்கிறாங்க இல்லையா, படுக்கும் பொழுது பல ஒழுக்கங்கள் சொல்லி தந்திருக்கிறாங்க. அதையெல்லாம் நாம வந்து பேணணும். அதன் மூலமாக நம்முடைய இல்லங்கள் வந்து என்ன செய்கிறது, ஒரு நிம்மதியான ஒரு இல்லமாக அமைகிறது. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இல்லத்தை குறித்தே ஒரு அழகான ஒரு பிரார்த்தனையும் அந்த படுக்கை நேரத்தில் செஞ்சாங்க அப்படிங்கிற செய்தியை வந்து நாம முஸ்லிம் என்ற ஹதீஸ்கரங்களை பார்க்கிறோம். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, அண்ணா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான இதா அவா இதா ஆவா இலா ஃபிராஷிஹி, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய படுக்கைக்கு வந்தால் கால சொல்லுவார்கள், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்அமனா வ சகானா வ கஃபானா வ ஆவானா ஃபகம் மிம்மன் லா காஃபிய லஹு வலா மூவிய. இந்த பிரார்த்தனையை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. இந்த பிரார்த்தனை என்ன, எங்க போயிட்டு எப்ப நினைவு கூறக்கூடியதாக இருந்திருக்கிறாங்க பாருங்க. எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே, எங்களுக்கு உணவு கொடுத்தான், எங்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணீரை கொடுத்தான், இது மட்டுமா எங்களுக்கு கொடுத்தான், வ கஃபானா வ ஆவானா, எங்களுக்கு போதுமான அளவுக்கு எங்களுடைய தேவைகளுக்கு நிறைவேற்றக்கூடிய அளவுக்கு போதுமான எல்லா வசதிகளையும் அல்லாஹ் செய்து கொடுத்தான், எங்களுக்கு இப்படி தங்குவதற்கான இடத்தையும் கொடுத்திருக்கிறான். சுப்ஹானல்லாஹ். ஆனா அவர் பெரிய மாளிகையில தங்கியிருக்கல. இன்றைக்கு நாம வந்து பெரிய பெரிய பில்டிங்கள் கட்டிட்டு தங்கி இருக்கிறோமே, அந்த கட்டடத்தில் தங்கல. கூரையால் வேயப்பட்ட இன்னும் வந்து அவருடைய கட்டலில் படுத்து எந்திரித்தால் அந்த தடங்கள் எல்லாம் பதியக்கூடிய அளவுக்கு உண்டான கட்டலில் தான் படுத்திருந்தாரு. அங்க போய் படுக்க போகும்போது சொல்றாரு, எங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் நீ கொடுத்திருக்கிற, தங்கக்கூடிய இடத்தையும் கொடுத்திருக்கிறன்னு சொல்லிவிட்டு சுபஹானல்லாஹ் அடுத்து ஒரு வார்த்தை சொல்றாங்க, ஃபகம் மிம்மன் லா காஃபிய லஹு வலா மூவிய. எத்தனையோ பேர்கள் இருக்கிறாங்க, ஆனால் அவர்களுக்கு போதுமாக்கி வைப்பதற்கான அந்த தஞ்சமளிப்போ அல்லது அவர்களுக்கு தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு போதுமான வசதிகளோ இல்லாமல் எத்தனையோ பேர்கள் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்தில் இல்லத்தை குறித்து நினைவு கூறுவார்கள் அப்படிங்கிற செய்தியும், அதை அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனையாக சொல்லுவார்கள் என்ற செய்தியும் நாம் பார்க்கிறோம் என்று சொன்னால், இல்லம் எப்படி இருக்கணும், அந்த இல்லத்தை நாம் பெறுவதற்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் எப்படியெல்லாம் பிரார்த்தனை செய்ய வேணும், அல்லாஹ் நமக்கு கொடுத்ததற்காக எப்படி நன்றி செய்ய வேண்டும் என்ற ஒரு சிந்தனையை இந்த பிரார்த்தனையின் மூலமாக அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுத்தந்தார்கள். எனவே இல்லங்களை அல்லாஹ் கொடுத்த அந்த அருளை ஒரு அருளாக நாம் இந்த உலகத்தில் வந்து பயன்படுத்துவது மட்டுமல்ல, அமைதிக்குரியதாக பயன்படுத்துகின்ற பொழுது அது நமக்கு இன்பத்தை தரும், சுகத்தை தரும், மறுமையிலும் வெற்றியை தரும். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
شكرا ربي، شكرا، هديت قلبي، شكرا.